அதிர்ச்சி செய்தி ஒன்றை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அந்த செய்தி என்னவென்றால், annamalai IPS படிக்கவில்லையா? அப்ப இவ்வளவு நாள் நம்மளையெல்லாம் IPS படிச்சதா சொல்லி ஏமாற்றி கொண்டிருந்தாரா? ஏன்னா தற்குறித்தனமா, முட்டாள்தனமா, அறிவே இல்லாம சிறுபிள்ளைத்தனமாக அந்த பையன் உளறிக்கிட்டு இருக்கும்போதே எல்லாருக்கும் தெரியும், என்னடா அந்த பையன் IPS படிச்சேன்னு சொல்றானே, இந்த பையன் வந்து உள்ளபடி IPS படிச்ச பையன் தானா, இல்ல முட்டாளா, அறிவில்லாத பையனா அப்படின்னு பலருக்கும் ஒரு டவுட் வந்திருக்கும். நான் ஆரம்பிக்கும் போதே ரொம்ப ஹார்டா ஆரம்பிக்கிறேன்ல, காரணம் இருக்கு. ஏன்னா என்னன்னா இவ்வளோ ஹார்டா பேசுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். திருப்பி annamalai பண்ணியிருக்கிற வேலை அப்படி, அதனால நான் சொல்றேன். அதனால இந்த அறிவே இல்லாத முட்டாள்தனமாக உளறுகின்ற annamalai உள்ளபடியே IPS படித்திருக்கிறாரா, உள்ளபடியே IPS தானா அப்படிங்கிற அதிர்ச்சி செய்தி. அப்ப இவ்வளவு நாள் நம்மளெல்லாம் ஏமாத்தினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன் இந்த கேள்வி எழுந்தது? இந்த கேள்வியை எழுப்பியிருப்பது யார்? அப்ப annamalai வந்து நாட்டை நாட்டு மக்களையும் ஏமாத்திட்டு இருந்தாரா உள்ளிட்ட கேள்விகளுக்கு இந்த காணொலி பதில் சொல்ல போகிறது. வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. தம்பி annamalai வந்து நம்ம பலரையும் வந்து அவர் ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஒரு படிச்ச பையன் அப்படின்னு நினைச்சு பலரும் ஏமாந்துட்டு இருக்கிறீங்கல்ல, அது அது ஒரு அவர் ஒரு தற்குறி அப்படி முட்டாள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது அவருடைய வாதத்தாலே சொல்லியிருக்காரு. அதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன்னு வைங்க. இப்போ அந்த முட்டாள் annamalai என்ன பண்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இங்கே தமிழ்நாடு அரசில் அமைச்சர்களாக அங்கம் வகிக்கக்கூடிய மூத்த நீண்ட நெடுங்காலம், இன்னும் சொல்ல போனா annamalai டவுசர் சட்டை போட்டு சுத்திக்கிட்டு இருந்த காலத்திலிருந்து அரசியலில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களை எல்லாம் சிறுபிள்ளைத்தனமாக அறிவே இல்லாம இவங்கெல்லாம் என்ன படிச்சிருக்காங்க தெரியுமா, இவர் என்ன படிச்சிருக்காரு தெரியுமா, இவர் என்ன படிச்சிருக்காரு தெரியுமா, இவர் 8ஆம் கிளாஸ், அவர் 10ஆம் கிளாஸ், இவர் 12ஆம் கிளாஸ் அப்படின்னு எல்லா அமைச்சர்களுடைய கல்வி தகுதிகளை சொல்லி அவங்களையெல்லாம் கேலி செய்து கிண்டல் செய்து பகடி செய்திருக்கிறது இந்த தம்பி. சரியா? பாவம். இப்ப அதுவே இப்ப படிச்சிருக்குதாங்கிற டவுட்டை தான் இப்ப நான் கிளப்ப போறேன். இப்போ அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்க தமிழ் கேள்வியோட ட்விட்டர் லிங்க் கீழே இருக்குது. அதுல வந்து அந்த தற்குறி annamalai உளறி அது இருக்குது, நீங்க அதை போய் பார்த்துக்குங்க. அது அதுல இருக்குது, என்ன உளறி இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த தற்குறி அண்ணாமலையிடம் நம்ம ஒன்று கேட்க போறோம். சரியா? ஏன்னா பெரிய படிப்பாளின்னு நினைச்சிட்டு இருக்காப்ல. அட தற்குறி, ஆந்திரால போய் கேவலப்பட்டுட்டு வந்தியே, உனக்கு அறிவு இருக்குதா அப்படின்னு நான் கேட்க போறேன். ஏன்னா நான் பலமுறை அதை கேட்டிருக்கேன். இந்த தற்குறிக்கு அதுக்கு பதிலே தெரியாது. போலாவரம் ப்ராஜெக்ட் ஆந்திராவில் இருக்குதா தெலுங்கானாவில் இருக்குதா என்றே தெரியாமல் ஆந்திராவில் போடப்பட்ட போலாவரம் திட்டத்தில் தெலுங்கானா முதலமைச்சர் கொள்ளையடித்தார், அதை ATM போல் பயன்படுத்தினார், அவர்களுக்கு பணம் வரும் ATM போல போலாவரம் திட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் ஊழல் செய்தீர்கள் அப்படின்னு தெலுங்கானா முதலமைச்சரை பற்றி தெலுங்கானா முதலமைச்சர் மகளிடம் நீங்க வந்து லைவ்ல நேரலையில குற்றம் சாட்டிய போது அந்த பெண்மணி அறிவே இல்லாம இப்படி உளறிய அறிவு உனக்கு அறிவே இல்லையான்னு மனசுல நினைச்சுக்கிட்டு ஐயோ தம்பி, அது ஆந்திரா, நான் பேசுறது, நான் ரெப்ரசன்ட் பண்றது தெலுங்கானா, இந்த அறிவு கூட உனக்கு இல்லையான்னு லைவ்ல சொல்லிச்சு இல்லையா? அப்ப அந்த லைவ் அன்னைக்கு அந்த நேரலை அந்த செய்தியை சொன்ன போது அந்த சகோதரி அன்றைக்கு நேரலையில் அந்த செய்தியை சொன்னாரே, அந்த சகோதரி அன்றைக்கு நேரலையில் அந்த செய்தியை சொன்ன போது இந்த தற்குறி அண்ணாமலையுடைய அறிவை பார்த்து நாடே சிரி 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 சிரின்னு சிரிச்சுது. சிரிச்சுதா? நம்ம மற்ற அமைச்சருடைய கல்வி தகுதி பத்தி பேசலாமா? சரி, நான் என்ன சொல்றேன், வேண்டாம்ப்பா, நான் சேலஞ்ச் பண்றேன். எதுக்கு ஒருத்தர் வழக்கு போட்டார்? உங்களுடைய தலைவர் நரேந்திர தாமோதரதாஸ் படிச்சதா சொல்றாருல, இவங்கெல்லாம் படிக்கலன்னு அவங்களுக்கு சொல்றதுல எந்த கஷ்டமும் இல்லை. ஆமா படிக்கல, நாங்க தான் படிக்கல, தமிழ்நாட்டை கல்வி அறிவில் மேன்மையடைந்த மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள். உங்க பிரதமர் படிச்சிருக்கிறார்ல, உங்க தலைவர் பிரதமர் படிச்சிருக்கிறார்ல, நரேந்திர தாமோதரதாஸ் படிச்சிருக்கார்ல, சர்டிபிகேட்டை காட்ட சொல்லு. ஏன் பயம்? சர்டிபிகேட்டை காட்ட சொன்னா எதுக்கு கோர்ட்டுக்கு ஓடுறீங்க? ஏன் ஓடுறீங்க? எதுக்கு ஓடணும்? இங்க எல்லோரும் படித்த சான்றிதழை தூக்கி முன்னாடி வைப்பாங்க, இன்க்ளூடிங் மீ. நரேந்திர தாமோதரதாஸ் இந்த நாட்டினுடைய அமைச்சர், என்ன படிச்சிருக்கிறாரு யாருக்கும் தெரியாது. கேட்டா சர்டிபிகேட் தர மாட்டேங்க. நீங்களா ஒரு படிப்பை சொல்லுவீங்க, பிஏ படித்தார், எம்ஏ படித்தாருங்கிறீங்க, சர்டிபிகேட்டை கேட்டா காட்ட மாட்டேங்கிறீங்க. நீ பேசலாமா தம்பி? இப்ப மத்திய அமைச்சரவை, ஒன்றிய அமைச்சரவையில இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய கல்வி தகுதியில் லட்சணம் என்னங்கிறத நம்ம பேசணும்ல. இப்ப இவரு மாநிலத்தை பேசுறாருல, இப்ப 33 அமைச்சர்கள் மீது கிரிமினல் வழக்கு இருக்கிறது. என்ன வழக்கு? கிரிமினல் வழக்கு. இதுல 24 அமைச்சர்கள் மீது கொலை, கொலை முயற்சி, கொள்ளை போன்ற கடுமையான கிரிமினல் வழக்குகள் உள்ளன. இப்படி ஒரு மினிஸ்ட்ரியை வச்சுக்கிட்டு, இப்படி ஒரு அமைச்சரவை வைத்துக்கொண்டு வந்திருக்கக்கூடிய செய்தி ஊடகத்துல 24 அமைச்சர்கள் மீது கொலை, கொலை முயற்சி, கொள்ளை போன்ற கொடும் குற்றச்செயல் வழக்குகள் இருக்கக்கூடியவர்கள் கிரிமினல்ஸ் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டவர்களின் அமைச்சரவையில் வச்சுக்கிட்டு நீங்க வந்து இங்க கேட்கலாமா? என்ன படிச்சிருக்கீங்க? திமிரு, இது திமிரு தம்பி, திமிரு. ஆமா, இப்ப இதுல மில்லியனியர் அமைச்சர்கள் புதிய அமைச்சரவையில படிப்பு இவ்வளவுதான், சரியா? படிப்பை நீங்க கேட்டீங்கன்னா இன்னும் சிரிச்சிருவீங்க. அவங்க படிப்பு என்னன்னு கேளுங்க. 78 அமைச்சர்கள்ல இவங்க படிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க சிரிச்சிருவீங்க. இவங்க படிப்பு என்ன பாருங்க. 9 பேர் வந்து முனைவர் பட்டம் பெற்றவர்கள், 17 அமைச்சர்கள் தான் பட்டதாரிகள். அப்புறம் பாத்தீங்கன்னா என்ன என்ன 8ஆம் வகுப்பு, என்ன 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, இதெல்லாம் தான். 7 அமைச்சர்கள் 12ஆம் வகுப்பு படிச்சவங்க, 3 அமைச்சர்கள் வெறும் 10ஆம் வகுப்பு, இன்னும் கொஞ்சம் அமைச்சர்கள் வெறும் 8ஆம் வகுப்பு. இதெல்லாம் ஒன்றிய அமைச்சரவை, தமிழ்நாடு இல்லை, இதெல்லாம் ஒன்றிய அமைச்சரவை. ஒன்றிய அமைச்சரவையில இதுதான் நிலைமை.
அப்ப நீ பேசலாமா? நீங்க இருக்கிறவங்களை கேள்வி கேட்கலாமா? என்ன எனக்கு புரியவே இல்லை. படிப்புக்கும் அரசியல் வாழ்வுக்கும் என்ன சம்பந்தம்? பெருந்தலைவர், கல்வி கண் திறந்த எங்கள் ஐயா கர்ம வீரர் காமராஜர் பட்டதாரி இல்லை. ஆனால் அவர் போட்டு கொடுத்த பாதை, அவர் வகுத்து கொடுத்த பாதையில் தமிழ்நாடு இன்றைக்கு பல பட்டதாரிகளை உருவாக்கி இருக்கிறது. எங்க ஐயா காமராஜர் படிக்காதவர் தான். ஆனா மோடி பட்டம் வாங்கியதா சொல்றீங்கல்ல, மோடியை விட எங்கள் ஐயா பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் பெரும் ஞானி, பெரும் அறிஞர், புத்திசாலி. சரியா? இப்ப என்ன அவர் பள்ளிக்கூடம் போலன்னு சொல்ல போறியா நீ? பெருந்தலைவர் காமராஜர் படிக்காதவன்னு சொல்ல போறியா தம்பி annamalai? நீ சொல்லி பாரு பாப்போம், சொல்லி பாரு, தைரியம் வந்தா நீ சொல்லி பாரு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பட்டதாரி இல்லை. உன்ன மாதிரி தற்குறித்தனமா அவர் பேச மாட்டார். அவர் படைத்த இலக்கியங்கள் என்ன, அவர் எழுதிய எழுத்துக்கள் என்ன, அவருடைய பேச்சாற்றல் என்ன? தொல்காப்பியத்திற்கு தொல்காப்பியம் வந்து எந்த நூற்றாண்டுல வந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா தம்பி? தொல்காப்பியம் எந்த நூற்றாண்டுனா தெரியுமா? தொல்காப்பியம்னா என்னன்னா உனக்கு முதல்ல தெரியுமா? தொல்காப்பிய பூங்கா கண்டவர் அவர். போய் படி. நமக்கு தான் 1967 சத்ரபதி சிவாஜி சென்னை வந்தார்னு சொன்ன அறிவாளி தானே நீ? அப்படிதானே? எமர்ஜென்சி எக்ஸிட்டை திறக்கிறதுக்கு ஸ்க்ரூ டிரைவர் ஸ்பேனர்லாம் வேணும்னு சொன்னவன் தானே நீ? அவ்வளவுதான் உன் அறிவு. என்ன ஒரு வரையறை இல்லாம அப்படி போகக்கூடாது. நான் திருப்பி சொல்றேன், நான் ரொம்ப நாகரிகமா பேசுறேன். இன்னைக்கு காலையில போட்ட வீடியோல கூட திரு annamalaiன்னு நான் பேசியிருக்கிறேன். நீ திருப்பி திருப்பி வந்து திமுகவை கடுமையாக விமர்சிப்பதற்கு annamalaiக்கு உரிமை இருக்கிறது. அதுதான் அரசியல், அதை பண்ணுங்க. எல்லாரும் தான் விமர்சிக்கிறாங்க. நான் திருப்பியும் சொல்றேன், பாஜக யாராவது விமர்சிக்காம இருக்காங்களா? அக்கா தமிழிசை விமர்சிக்காததா? அண்ணாச்சி பொன்னார் விமர்சிக்காதா? யார் விமர்சிக்கல? அதல்ல. ஆனா நீ பேசுறது தப்பு, ஆணவத்தோட உச்சம். இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட்டை, விமானத்தினுடைய எமர்ஜென்சி எக்ஸிட்டை எப்படி திறக்கணும்னே தெரியாத நீ எப்படி IPS படிச்சிருப்ப? எனக்கு டவுட்டா இருக்கு. உண்மையிலே IPS படிச்சான்னு டவுட்டா இருக்குங்கிறேன். உன்னுடைய கல்வி தொகுதி டவுட்டா இருக்கு. ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் வித்தியாசம் தெரியாத நீ எப்படி IPS படிச்சிருப்ப? எப்படி பாஸ் ஆயிருப்ப? நீட்ல வந்து எவ்வளவு வேகன்சிஸ்னே தெரியாம 1,80,000 இடங்கள் காலியாக இருக்குதுன்னு தற்குறித்தனமாக உளறிய annamalai எப்படி IPS pass பண்ணிருக்க முடியும்னு எனக்கு டவுட்டா இருக்குங்கிறேன் நான். சும்மா எதையாவது பேசணுங்கிறத நினைச்சக்கூடாது, பேசக்கூடாது. அப்போ ஒன்றிய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய பட்டதாரிகளாக இல்லாத அமைச்சர்கள் இருக்கிறார்கள். இப்ப அவங்க பட்டதாரிகள் இல்லை என்பதை வச்சு விமர்சிக்கணுமானா, அல்லது அவருடைய துறை சார்ந்த நடவடிக்கைகளை வைத்து நான் விமர்சிக்க வேண்டுமா? எதை வச்சு விமர்சிக்கணும் சொல்லுங்க. அப்ப நான் இப்படி வர்றேன், annamalai பாணிக்கே நான் வர்றேன். மோடி வந்து பிஏ முடிச்சிருக்காரா எம்ஏ முடிச்சிருக்காருன்னு வச்சுப்போம் வாதத்துக்கு. பிஏ முடிச்சு எம்ஏ முடிச்சிருக்காரு வாதத்துக்கு வச்சுப்போம். annamalaiயோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்றேன், ரைட்? annamalaiயோட பாயிண்ட் ஆஃப் வியூல இங்க இருக்கக்கூடிய annamalai சில அமைச்சர்களுடைய பட்டியலை சொன்னார், இவர்கள் எல்லாம் பட்டதாரிகள் இல்லைன்னு. அவர்களை ஒப்பிடுகின்ற பொழுது மோடி பட்டதாரி, ஓகே ரைட், ஒத்துக்கிறேன்ப்பா. மோடியை விட மன்மோகன் சிங் எத்தனை பட்டங்கள் பெற்றவர்? பொருளாதார வல்லுநரா இல்லையா? சர்வதேச பல்கலைக்கழகங்களில் படித்தவரா இல்லையா? இப்ப அப்ப மோடியை விட சிறந்த தலைவர் டாக்டர் மன்மோகன் சிங் என்று annamalai ஒத்துக்கணும். ஒத்துக்கிறியா? சொல்லு. ஓகே, நீ சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். மோடியை விட சர்வதேச நாடுகளில், சர்வதேச பல்கலைக்கழகங்களில் இல்லையா, கல்வி தகுதியில் மோடியை விட பன்மடங்கு உயர்ந்த எங்கள் பிடிஆர் சிறந்த தலைவர். மோடிக்கு பொருளாதாரம் தெரியாது, ஒத்துக்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் டெலிபிராம்டர் இல்லைன்னா மோடியால பேசவே வராது, ஒத்துக்கோ. அப்படி ஒத்துக்கிட்டா அந்த கேமை முடிக்கலாம். ஆராசாவை விட, மோடியை விட ஆராசா என்னது? கல்வி தகுதியில் உயர்ந்தவர் நீ சொல்ற அடிப்படையில். அப்ப ஆராசா தான் மோடியை விட பெரிய தலைவர், பிடிஆர் தான் பெரிய தலைவர், மன்மோகன் சிங் தான் பெரிய தலைவர். ஒத்துக்கிறியா? என்ன பேச்சு? எம்ஜிஆர் என்ன படித்தார்? ஜெயலலிதா அம்மையார் என்ன படித்தார்? அப்போ அந்த கல்வி தகுதி வச்சுட்டு நான் என்ன சொல்றேன், நீ கவர்மெண்ட் வேலைக்கா போற, டிஎன்பிஎஸ்சி எழுதுறதுக்கு கல்வி தகுதி தேவை, அரசியலுக்கு எதுக்கு? அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கா? அரசியலில் நீண்ட நெடிய அனுபவம் இல்லையா? அவங்களுடைய அனுபவம் என்ன, அவங்க என்ன செய்ய போறாங்க? இன்னைக்கு அடுத்த ஜென்ரேஷன், நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஒன்று உருவாகி வந்திருக்குதே, அவங்க கிட்ட போய் நீ பேசு பார்ப்போம். அடுத்த தலைமுறை பட்டதாரிகள் அதே இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் டாக்டர் எத்தனை பேர் இருக்காங்க உள்ள, போய் பேசு. அன்பில் மகேஷ் கல்வி அமைச்சர் என்ன படிச்சிருக்கிறார் தெரியுமா உனக்கு? தங்கம் தென்னரசுடைய கல்வி அறிவு தெரியுமா? அது சொல்லு பாப்போம். பிடிஆர் பத்தி பேசு. டாக்டர் எழிலன் இருக்கார் உள்ள எம்எல்ஏவா, பரந்தாமன் வழக்கறிஞர், எழிலரசன். அடுக்கு வேணாம், அடுக்குவேன். இது இல்லாம மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள், மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த பேராசிரியர் இருக்கிறார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ஆளுமை மிக்கவர்கள், கல்வி அறிவிலும் சரி, இலக்கிய அறிவிலும் சரி, எல்லாத்துலயும் சொல்றேன், எல்லா கட்சியும் சான்ஸ் பேசுறேன். ஈவன் இடதுசாரிகள் எல்லாரும் எடுங்க. அப்போ இது வந்து சேட்டை தம்பி, இப்படி பேசக்கூடாது. சேட்டை, ஆணவம், திமிரு, உச்சம். சரியா? கல்வி அப்படிங்கிறது என்ன தெரியுமா? வெறும் ஏட்டுல படிச்சுட்டு அங்கே போய் நிற்கிறதில்ல. அதை வைத்து இந்த நாட்டை எவ்வளவு வளர்ச்சி பாதைக்கு இட்டு சென்றிருக்கிறோம் என்பது. நான் annamalai பாணிக்கே வர்றேன். இந்த நாட்டில் தமிழ்நாடு இன்னைக்கு வளர்ச்சி அடைந்த மாநிலம். நாங்க சொல்லலை, உன்னோட ஒன்றிய அரசு சொல்லுகிறது. தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த மாநிலம். எல்லா புள்ளிகளிலும், சுகாதாரம், கல்வி, பெண் முன்னேற்றம், எல்லாத்திலும் தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த மாநிலம் தானே. பெருந்தலைவர் காமராஜர் இந்த மண்ணை ஆட்சி செய்தார். அவர் பட்டதாரி இல்லை. அந்த பட்டதாரியாக இல்லாத பெருந்தலைவர் காமராஜர் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்ல வித்திட்டார். பேரறிஞர் அண்ணா பட்டதாரி, மிகப்பெரிய ஆற்றலாளர். ஆனால் 2 ஆண்டுகள் தான் அவரால் ஆட்சி செய்ய முடிந்தது. ஆனால் அந்த 2 ஆண்டுகளில் அவர் செய்த சாதனைகள் மகத்தானது. அண்ணா, கலைஞர் பட்டதாரி இல்லை, எம்ஜிஆர் பட்டதாரி இல்லை, ஜெயலலிதா பட்டதாரி இல்லை. இவங்க எல்லாம் ஸ்கூல் படிப்பு தான். ஆனால் இவர்கள் எல்லோரும் இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பங்காற்றியிருக்கிறார்கள். இன்க்ளூடிங் ஜெயலலிதா, இன்க்ளூடிங் யாரு? எம்ஜிஆர். நான் வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கும் பேரறிஞர் அண்ணாவிற்கும் மட்டும் கூட அந்த கிரெடிட்ஸை கொடுக்கல. காமராஜர், அண்ணா, கலைஞர் என்று 3 பேரோட அந்த கிரெடிட்டை நான் நிப்பாட்டல. நான் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா அம்மையாருக்கும் சேர்த்தே கொடுக்குறேன். இவர்கள் எல்லோரும் அண்ணாவை தவிர இவர்கள் யாரும் யாரும் கிடையாது, பட்டதாரிகள் கிடையாது. ஆனால் இவர்கள் வகுத்து கொடுத்த பாதை தான் தமிழ்நாட்டை எங்க கொண்டு போய் நிப்பாட்டியிருக்கு. இப்போ உங்க தலைவர் மோடி, எனக்கும் அவர்தான் பிரதமர், இந்தியாவினுடைய பிரதமர், ரைட். பட்டதாரின்னு நீங்க சொல்றீங்க, சர்டிபிகேட் கேட்டா தரமாட்டேங்கிறீங்க, விட்டுருங்க. இந்த பட்டதாரி என்று நீங்கள் படித்தவர் என்று சொல்லக்கூடிய இந்த மோடியினுடைய பொருளாதார அறிவு இருக்குல்ல, அது சீரோ, சுழியம், ஒண்ணுமே இல்லை. அவருக்கு பொருளாதாரமே கிடையாது, தெரியாது. அவர் பொருளாதார அறிவு என்பது அவருக்கு கொஞ்சம் கூட கிடையாது என்று நான் சொல்லல, உங்க கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி சொன்னார். பொருளாதார அறிவு இருந்திருந்தால் கொஞ்சமாவது அதை பற்றிய அறிவு கொஞ்சமேனும் இருந்திருந்தால், பொருளாதாரம் தெரிந்திருந்தால், ஜிஎஸ்டி பண மதிப்புல 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாது, திருப்பி உடனே 2000 ரூபாய் நோட்டு, திருப்பி 2000 ரூபாய் நோட்டு செல்லாது. இப்படி ஒருவர் இந்திய பொருளாதாரத்தை சீரழித்து சின்னாபின்னமாக்கி இருக்க மாட்டார் என்று பொருளாதார வல்லுநர்கள் சொன்னார்கள், நான் சொல்லவில்லை. சுப்பிரமணிய சாமி சொல்லிக்கிட்டு இருக்காரு நிர்மலா சீதாராமனுக்கு பொருளாதார அறிவு கிடையாது. என்ன சொல்ல போறீங்க? அல்ல, அந்த கல்வி அறிவு அதெல்லாம் ரைட். நீ IPS படிச்சிருக்கேன்னு சொல்ற, ஆனா நீ என்ன செய்யற? அறிவே இல்லாம உளறிக்கிட்டு இருக்க இல்லையா? ஆனால் படிக்காவிட்டாலும் மிகப்பெரிய சாதனைகளை செய்து காட்டிய தலைவர்கள் நான் சொன்னவர்கள். அந்த படிப்புக்கும் அவங்களுடைய குடும்ப சூழல், அன்றைய வாழ்க்கை சூழல், இதெல்லாம் அதனால தான் அவங்க என்ன செய்றாங்க, நம்ம படிக்கல நம்ம பிள்ளைகளையா படிக்க வைக்கணும், அடுத்த தலைமுறையை படிக்க வைத்து மேலே கொண்டு வருகிறார்கள். இந்த ஆணவ பேச்செல்லாம் நிப்பாட்டுங்க தம்பி annamalai. நாகரிக அரசியலை பண்ணுங்க, இல்லைன்னா எதிர்வினைகள் இன்னும் மோசமாக இருக்கும். நீ என்ன பேசுறியோ அதுதான் கண்ணாடி தான் இங்க. நீ வணக்கம் என்று சொன்னால் வணக்கம் என்று சொல்லுவோம். நீ மரியாதை குறைவாக பேசினீன்னா இங்கேருந்து அதை விட 4 மடங்கு வரும். சரியா? தரம் தாழ்ந்த வார்த்தைகளை நான் பேச மாட்டேன். ஆனால் கடுமையான நாகரிக வார்த்தைகளில் மொழிநடை கடுமையானதாக இருக்கும். காத்திரமான மொழிநடையில் விமர்சனங்களை முன்வைப்பேன். நான் திருப்பியும் சொல்றேன், இது annamalaiக்கு மட்டும்தான். நான் வேற எந்த தலைவர்களையும் இப்படி விமர்சிக்கிறது இல்லை. ஐயா எடப்பாடி பழனிசாமியை கூட நான் வந்து மரியாதையோடு அழைத்து அதிமுக மீதான விமர்சனங்களை மரியாதையாக தான் வச்சிருக்கிறேன். அண்ணன் சீமான் மீதான விமர்சனங்களை நான் மரியாதையாக தான் வச்சிருக்கிறேன். ஐயா டாக்டர் மருத்துவர் ஐயா ராமதாஸ்னு தான் நான் பேசியிருக்கிறேன். மாண்புமிகு பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ்னு தான் சொல்றேன். சரியா? உனக்கு இதான் மரியாதை, ஏன்னா நீ நடந்துக்கிற விதம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு திருந்து தம்பி. சரியா? பாஜக இருக்கக்கூடிய பெரியவர்கள் சொல்லுங்க, தம்பி இப்படி பேசாதீங்க, வெளியில பாக்குறவங்க தப்பா நினைக்கிறாங்க, இது நல்லா இல்ல, கட்சிக்கு அசிங்கமா இருக்குது, உங்களை சுத்தி இருக்கிற 4 பேர் விசில் அடிப்பான், நீ இதுதான் அரசியல் நினைக்கிற தம்பி, அது இல்ல, தயவுசெய்து அண்ணாச்சி பொன்னார் போன்றவர்கள் அட்வைஸ் பண்ணுங்க. கேசவ விநாயகம் ஐயா கூப்பிட்டு சொல்லுங்க, தம்பி இப்படி பேசாதீங்க. கூட இருக்கிற பெரியவர்கள் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுங்க. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் இப்ப ஆளுநர் ஆகிட்டார், அதனால இதை தலையிட மாட்டார்னு நினைக்கிறேன். சகோதரி வானதி சீனிவாசன்லாம் சொல்லுங்க. சகோதரி வானதி சீனிவாசன்லாம் நாகரிகமான அரசியல் பண்ணக்கூடியவர். ஐயா சிபிஆர் எல்லாரும் இருக்கிறீங்க, உள்ள பெரிய பெரிய மூத்த தலைவர்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். கூப்பிட்டு annamalaiக்கு நல்வழி காட்டுங்க. திருப்பி சொல்ற, திமுக விமர்சிங்க, அதுல அது தப்பு இல்லை, அது உங்களுடைய உரிமை. திமுகவை காத்திரமாக விமர்சிங்கள். ஆனால் அநாகரிகமாக திமுக மட்டும் இல்லை, நீங்க யாரை பேசினாலும் அநாகரிகமாக பேசினால் தமிழ்நாட்டுடைய எதிர்வினை இவ்வாறாகத்தான் இருக்கும் என்பதை சொல்லி Tamil Kelviயை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelviக்கு உங்களுடைய ஆதரவு மிக மிக முக்கியம் என்று சொல்லி Tamil Kelviயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.